நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற ROYAL PHYSIO channel. நான் உங்கள் Physio நண்பன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, total knee replacement, அதாவது TKR அப்படின்னு சொல்லுவாங்க ஷார்ட் ஃபார்மில். அதே மாதிரி தமிழில் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை பண்ணவங்களுக்கான எக்ஸசைஸ் வீடியோ, அதாவது ஃபுல் Rehab எக்ஸசைஸ் வீடியோ நம்ம போட போகிறோம். இதை நீங்கள் இதுக்கு முன்னாடி எங்கேயாவது தேடிட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனல்லேயே வீடியோ வருது, வெயிட் பண்ணி பாருங்கள். நம்ம இதை பற்றி, இந்த TKRஐ பற்றி நம்ம ஆல்ரெடி பெரிய வீடியோ போட்டிருக்கோம். அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இது வந்து யாருக்கு பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூட்டு தேய்மானம் இருக்கிறவங்களுக்கு பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இது ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் லைட்டாக பெயின் இருக்கும். அந்த பெயினை குறைக்கிறதுக்காக ஐஸ் கொடுக்கலாம் 10லேருந்து 15 நிமிஷம். அதே மாதிரி ஸ்டிஃப் ஆகிடுச்சு அப்படின்னா நீங்கள் ரேஞ்ச் ஆஃப் மோஷன் எக்ஸசைஸ் பண்ணணும் 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை. அதே மாதிரி உங்களோட முன்பக்க தொடையில் வந்து ஒரு லைட்டாக வெத வெதன்னு இருக்கிற சூடு ஒத்தரம் வந்து கொடுக்கலாம். ரொம்ப சுட சுட கொடுக்காதீங்க, லைட்டாக சூடு ஒத்தரம் கொடுங்க. 10லேருந்து 15 நிமிஷம் தண்ணீரில் மட்டும் கொடுங்க. அதே மாதிரி உங்களோட காலை வந்து தலாணி வச்சு லைட்டாக தூக்குன மாதிரி, ஹைட்டு தூக்குன மாதிரி வைங்க. இது வச்சிங்கன்னா கொஞ்சம் வீக்கம்லாம் வராமல் இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி ரொம்ப நேரம் உட்காந்துருந்தாலும் வீக்கம் வரும். அதெல்லாம் குறைக்கிறதுக்கு என்னென்னலாம் எக்ஸசைஸ் பண்ணலாம் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஆப்ரேஷன் பண்ண உடனே என்ன எக்ஸசைஸ்லாம் நம்ம பண்ண போகிறோம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க போவோம். ஃபஸ்ட்டு வந்து டீப் ப்ரீத்திங் எக்ஸசைஸ் அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு வந்து நீங்கள் நார்மலாக உட்காந்துக்கோங்க, எப்படி வேணாலும் உட்காந்துக்கிட்டு நல்லா ஆழமாக மூச்சை இழுக்கணும். அப்படியே ஃபுல்லாக எல்லா காற்றையும் வெளில விடணும். நல்லா ஆழமாக இழுக்கணும், அப்படியே எல்லா காற்றையும் வெளில விடணும். இவ்வளோ தான் டீப் ப்ரீத்திங் எக்ஸசைஸ். ஓகேவா? விடும்போது வாய் வழியாக கூட விட்டுக்கலாம். அடுத்த எக்ஸசைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆங்கிள் பம்ப் எக்ஸசைஸ். இது நீங்கள் படுத்துக்கிட்டே கூட பண்ணலாம். படுத்துக்கிட்டே உங்கள் காதில் பாதத்தை வந்து மேலே கீழே பொறுமையாக அசைக்கணும். இதை வந்து நீங்கள் 10லேருந்து 15 முறை திரும்ப திரும்ப பண்ணலாம். எவ்வளோ தடவை வேணாலும் பண்ணிக்கலாம். இது பண்ணிங்கன்னா வீக்கம் வராமல் இருக்கும். அடுத்த எக்ஸசைஸ் ஸ்டாட்டிக் குவாட்ரிசெப்ஸ் எக்ஸசைஸ் அப்படின்னு சொல்லுவோம். இதை குவாட்ரிசெப்ஸ் ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ்ன்னு கூட சொல்லுவாங்க. நார்மலாக படுத்துக்கிட்டு ஏதாவது டவல் ஏதாவது இருந்ததுன்னா முட்டிக்கடியில் நல்லா உருட்டி வச்சுக்கிட்டு முட்டியை நல்லா அழுத்தணும். நல்லா 10லேருந்து 15 செகண்ட் நல்லா அழுத்தி ஹோல்ட் பண்ணணும்.
ஹோல்ட் பண்ணிவிட்டு திரும்ப திரும்ப 3 முறை பண்ணணும். இதெல்லாம் பண்ணிங்கன்னா தான் உங்கள் தொடை தசை வந்து நல்லா ஸ்ட்ராங்காகும். சரியா? அடுத்த எக்ஸசைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹிப் அப்டக்ஷன் எக்ஸசைஸ். இது கூட ஸ்டாட்டிக் குவாட்ஸும் சேர்த்து பண்ணணும். அதாவது இதுக்கு வந்து நீங்கள் சைடில் திரும்பி படுத்துக்கணும். திரும்பி படுத்துக்கிட்டு உங்கள் முட்டியை வந்து ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கிட்டு டைட்டாக பிடிச்சிக்கணும். உங்கள் முட்டியை ஸ்ட்ரைட்டாக வச்சு டைட்டாக உங்கள் தொடையை வந்து இறுக்கி பிடிச்சிக்கிட்டு அப்படியே சைடில் மேலே தூக்கணும். தூக்கி அப்படியே ஹோல்ட் பண்ணுங்கள். 10லேருந்து 15 செகண்ட் 3 ரிப்பிட்டேஷன்ஸ் பண்ணணும். அடுத்தது நீ ஃப்ளெக்ஷன் எக்ஸசைஸ். உங்களால் எடுத்த உடனே பண்ண முடியாது, அதனால் டவல் வச்சு பண்ணுங்கள். நீங்கள் நார்மலாக காலை நீட்டி உக்காந்துக்கோங்க. உக்காந்துக்கிட்டு உங்கள் கால் தொடை இருக்குல்ல, அந்த தொடைக்கிட்ட ஏதாவது ஒரு டவல் மாதிரி போட்டு பொறுமையாக உங்கள் காலை வந்து ஃபுல்லாக இழுக்கணும். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இழுக்கணும். இழுத்துட்டு அப்புறம் பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணணும். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இழுத்து ஒரு 5 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணணுன்னாலும் பண்ணலாம். ஓகேவா? ஹோல்ட் பண்ணிட்டு அப்புறம் ரிலாக்ஸ் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு 10லேருந்து 15 முறை திரும்ப திரும்ப பண்ணிக்கிட்டே வரணும். ஒருவேளை உங்கள் கால் வந்து ரொம்ப மடக்க முடியாமல் ஸ்டிஃபாக இருக்குது அப்படின்னா இந்த எக்ஸசைஸை 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை பண்ணிக்கலாம் நீங்கள். இந்த அடுத்த எக்ஸசைஸு, எக்ஸ்டென்ஷன் எக்ஸசைஸ், இந்த மாதிரி நிறையா எக்ஸசைஸ் இருக்குது. இந்த டிகேஆரை பொறுத்தளவுக்கு அது வந்து ஒரு ஒரு டைமும் ஒரு ஒரு எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ நம்ம பார்த்தது வந்து உடனே ஆப்ரேஷன் பண்ண உடனே பண்ணக்கூடிய எக்ஸசைஸ். இதே மாதிரி நம்ம அடுத்த ப்ராசஸ்க்கான எக்ஸசைஸ் பார்ட் 2ல் வரும். இந்த மாதிரி நிறையா பார்ட்ஸ் இருக்குது. பார்ட்டு பார்ட்டாக நம்ம பிரித்து வச்சுருக்கோம். அந்த எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் அப்படியே லைனாக வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வெயிட் பண்ணுங்கள். அதை நாளைக்கோ நாளான்னைக்கோ அப்லோட் பண்ணுறேன். இதே மாதிரி பயனுள்ள தகவலுக்கு ROYAL PHYSIO சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் then bye. Wait wait, அதுக்கு முன்னாடி யாராவது இந்த TKR பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.